அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் உயிரிழந்த மாடுபிடி வீரர் நவீன்குமாருக்கு நிவாரணம் கோரி ஜல்லிக்கட்டு காளையுடன் மனு அளிக்க வந்த தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினரால் பரபரப்பு. மதுரை மாவட்டாட்சியர் அலுவலகத்தில் தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் நிறுவனத் தலைவர் திருமாறன் தலைமையில் அக்கட்சியினர் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் உயிரிழந்த மாடுபிடி வீரர் நவீன்குமார் குடும்பத்திற்கு அரசு உதவித்தொகை ரூபாய் இருபத்தைந்து லட்சம் வழங்க வேண்டும் எனக் கோரி ஜல்லிக்கட்டு காளையுடன் வந்து ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
காத்திடு, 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 காத்திடு. மாடுபிடி வீரர்களின் மாடுபிடி வீரர்களின் உரிமையை காத்திடு, உரிமையை காத்திடு. ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு உரிய பாதுகாப்பு தொகை வழங்கிடு, உரிய பாதுகாப்பு காத்திடு, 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 காத்திடு.
ஜல்லிக்கட்டு காளையுடன் மனு அளிக்க வந்ததால் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாறன் தெரிவித்ததாவது:
என் பேர் திருமாறன்ஜி, நிறுவன தலைவர். தொடர்ந்து ஜல்லிக்கட்டு நடக்கும் இடத்திலே விதிமீறல்கள் அதிகரித்து வருகிறது. என்னவென்று சொன்னால், மாடுபிடி வீரர்களுக்கு பொதுவாக எந்த இடத்திலும் மரியாதை இல்லை. அரசு விதிகளுக்கு, நீதிமன்ற விதிகளுக்கு உட்பட்டு இந்த விளையாட்டானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விதிகளுக்கு இந்த அந்த மாடுபிடி வீரர்களுக்கு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு அரசு மருத்துவமனையிலிருந்து அரசு ம மருத்துவர் தான் அவருக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறான்னு சொல்லி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. மாடுக்கும் அரசு மருத்துவர் தான், வெட்டினரி டாக்டர் தான் மாட்டுக்கு ஃபிட்டாக இருக்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படியே ஆரோக்கியமாக இருந்து மா மாடுபிடி களத்தில் போய் மாடு பிடிக்கக்கூடிய வீரர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து, ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அவர்களை அரசாங்கம் கண்டுகொள்வதில்லை. ஒரு மூணு லட்ச ரூபாய் வாங்குவதற்கு நவீன் என்ற ஒரு பையன் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டிலே உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு ஒரு மூன்று லட்ச ரூபாய் வாங்கியதற்கு மூன்று நாள் நான்கு நாள் நாங்கள் இங்கே போராட்டம் நடத்தி அந்த நிதியை பெற வேண்டியிருக்கிறது. இது இந்தவர்களுக்கு உரிய நிவாரணத்தை அரசாங்கம் வழங்க வேண்டும்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.